ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் சமைக்கிறதை பார்த்துக்கிட்டே ஒரு சில விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இது பார்த்திங்கன்னா அந்த இறாலும் கொஞ்சமாக இறால் இருக்கும், கொஞ்சமாக மீன் இருக்கும், கலந்து இது நான் வாங்கினேன். நூறுரூபா தான். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரெகுலராக வாங்குறவங்கள்ட்டையே நாங்கள் மீன் கொண்டு வந்து வாங்குறவங்கள்ட்ட வாங்குறனால அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கொடுப்பாங்க. நூறுரூபா தான் பார்த்திங்கன்னா. அந்த ரா மீனை ஃபுல்லாக குழம்பு வச்சேன், அந்த இறாலை வந்து பொரித்தேன். அதை பார்த்துக்கிட்டு உங்கள்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு இன்றைக்கி வீடியோவில் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன விஷயம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா, நிறைய கல்யாண வாழ்க்கை, அதாவது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, லவ் மேரேஜாக இருக்கட்டும், அரேஞ்ச் மேரேஜாக இருக்கட்டும், நிறைய எதிர்பார்ப்புகளோடையும் நிறைய ஆசைகளோடையும் நம்ம லைஃப் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வருவாங்க. அப்புறம் பார்த்தா அவங்க நினச்சி வந்த மாதிரி இருக்காது. ஒரு சில பேருக்கு அவங்க நினச்சதை விட அதிகமாக நல்ல ஒரு லைஃப் இருக்கும், நான் அதை சொல்லலை. ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு நமக்கு இப்படி ஒரு ஹஸ்பண்ட் கிடச்சிட்டாரே, இப்படி ஒரு ஒய்ஃப் நமக்கு கிடச்சிட்டாங்களே அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மன சங்கடத்தோடையும் மன கஷ்டத்தோடையும் சின்ன சின்ன சண்டை சச்சரவோடையுமே லைஃப்பை கொண்டுட்டு போவாங்க. அவங்களுக்கு எல்லாமே எத்தனையோ பேர் வந்து இப்படி ஒரு லைஃப் கிடைக்காம ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல பொண்ணு பார்த்துட்டே இருப்பாங்க, அமையவே செய்யாது. எப் அது அவங்களுக்கு அவ்வளோ ஒரு மென்டல் டார்ச்சராக இருக்கும். இன்னொருத்தவங்க பாத் இன்னொரு தரப்பு பார்த்திங்கன்னா கல்யாண லைஃப் அவங்களுக்கு இருக்கும், கொஞ்ச நாளே அவங்க ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அவங்கள விட்டு இறந்துருப்பாங்க. அவங்க என்ன நினப்பாங்க, நமக்கு கடைசி வரைக்கும் இப்படி ஒரு லைஃப் இல்லாமல் போச்சே அப்படின்னு நினச்சி வேதனைப்பட்டுட்ருப்பாங்க. அப்படி இப்படி ஒரு லைஃபு கிடைக்காம எத்தனையோ பேர் ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நமக்கு கடவுளோட ஆசீர்வாதத்தினால இப்படி ஒரு லைஃப் நமக்கு கிடச்சிருக்கு. அவங்க எங்கேயோ இருந்தவங்க, நம்ம எங்கேயோ இருந்தவங்க, ரெண்டு பேரும் இணைஞ்சு நம்மளோட கல்யாண வாழ்க்கை வாழ்ந்துகிட்ருக்கோம், நம்மளோட லைஃப் அழகாக கொண்டு போகிறோம். அப்போ சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், வருத்தங்கள் கண்டிப்பாக லைஃப்பில் எல்லாருக்குமே இருக்கும். நூறு சதவீதம் சந்தோஷமான வாழ்க்கை எல்லாராலையும் வாழ முடியும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் இப்போ என்னோடய லைஃபெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு பார்க்க வந்துட்டு, அதாவது இந்த பூ வைக்கிறது, கன்ஃபார்ம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கன்ஃபார்ம் பண்ண வந்த அன்னைக்கு நான், அதாவது அதுவுமே பூ வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பூ வச்ச பிறகு தான் நான் வந்து நம்ம இவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்ட்டு நான் அந்த மாப்பிள்ளையவே பார்த்தேன். அதுக்கு முன்னாடி ஜாதகம் பார்த்தாங்க. அதாவது பொ பெரும்பாலும் நம்ம சைடெலாம் வந்து பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே ஃபோட்டோஸ் பார்ப்போம், இல்லைன்னா நம்ம பொண்ணு மாப்பிள்ளைய வர சொல்லி பார்ப்பாங்க. அப்படி எந்த ஒரு இதுவுமே என்னோடய கல்யாண லைஃப்லலாம் கிடையாது. இவ்வளோவுக்கு ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஜஸ்ட் ஒரு ஏழு எட்டு வருஷம் தான் எனக்கு கல்யாணம் ஆகி ஆகுது. அப்படி இருந்தாலுமே கல்யாணத்துக்கு, அதாவது பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனுங்கிறதுலாம் கிடையாது எனக்கு என்னோடய லைஃப்பில்.
டேரெக்டாக நிச்சயம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அன்னைக்கு தான் நான் அவங்களையே பார்த்தேன். அதே மாதிரி என்னோடய ஹஸ்பண்டுமே என்னை எங்களுக்கு அந்த பூ வைக்கிற ஃபங்க்ஷன் அன்னைக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணுவாங்கல்ல, அன்னைக்கு தான் என்னை பார்த்தாங்க. அது வரைக்கும் நான் அவரை பார்த்தது கிடையாது, அவர் என்னை பார்த்தது கிடையாது. அவரோட பேர் எனக்கு தெரியாது, சரியான பேர் கூட எனக்கு தெரியாது அவர் பேர். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, இது நூறு சதவீதம் உண்மை. அவங்கள நான் பார்க்கல, அவங்களும் என்னை பார்க்கல. ஏன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த இடத்துல இந்த காலத்தில் இப்படி ஒரு மேரேஜா அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். பெருசாக ஒன்றும் இல்லை, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. எனக்கு என்னோடய மைண்ட் செட்டில் பார்த்தீங்கன்னா, எனக்கு அப்பா சின்ன வயசில் எனக்கு அப்பா இல்லை. என்னோடய நானும் அம்மாவும் மட்டும்தான். என்னோடய ஃபேமிலியை முழுக்க முழுக்க நான் தான் பார்த்துக்கிட்டேன். அப்போது எனக்கு கல்யாணத்துக்கு தேவையான ஒரு பத்து பவுன் நகையும் சரி, கல்யாணத்துக்கு தேவையான ஒரு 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 லட்ச ரூபா பணமும் சரி, அடுத்து தே கல்யாணத்துக்கு தேவையான சீர்கள்லாம் நிறைய நம்ம வாங்குவோம் இல்லையா, அதுவும் சரி, இப்படி எல்லா விஷயமுமே நான் தான் எனக்கு நானே தேடிக்கிட்டேன். படிச்சுக்கிட்டே வேலை பார்த்துக்கிட்டே நானே அதை பார்த்துக்கிட்டேன். அடுத்து வந்து அம்மா மட்டும்தான். நான் கல்யாணம் பண்ணி போயிட்டேன்னா எனக்கு எங்கள் அம்மா மட்டும்தான். அவங்களுக்கு எந்த வேலையுமே தெரியாது, வயசானவங்க, முடியாதவங்க. ஸோ என்ன எனக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு சின்னதுன்னு இல்லை, ஒரு பெரிய கண்டிஷன் என்ன அப்படின்னா, வரக்கூடிய மாப்பிள்ளை அம்மாவை பார்த்துக்கிறணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு. ஒரு அம்மாவை சப்போர்ட் பண்ணணும், அவங்கள பார்த்துக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சேன். மற்றபடி அவங்க எப்படி இருந்தாலும் சரி, அழகு, வசதி வாய்ப்பு, அழகாக இருக்கணும், அப்படி எந்த ஒரு எதிர்பார்ப்புமே நான் எதிர்பார்க்கல உண்மையாகவே நான் சொல்லப்போனால். அப்போ அந்த மாதிரி தான் இருந்தேன், அந்த கண்டிஷனில் இருந்தேன். அப்போ அந்த இடத்துல இப்படி ஒரு மாப்பிள்ளை ஒரு இருக்குது, பக்கத்து ஊரில் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு அம்மா அப்பா கிடையாது, அவங்க மட்டும்தான் இருக்காங்க. அவங்க கூட பிறந்தவங்க மூணு பேர் இருக்காங்க. இவங்க லாஸ்ட்டு தனியாக தான் இருக்காங்க. மூத்தவங்க மூத்த அண்ணன் வீட்டில் இருக்காங்க. கல்யாணம் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு நாள்லையே பூர்வீக இடத்துல தனியாக ஒரு சின்னதாக ஒரு கூரை செட்டு கூட போட்டு இப்போதைக்கு அப்படியே ஒரு தனியாகவே அவங்க லைஃப். அதே மாதிரி மாப்பிள்ளை வீட்டில் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லை. ஆனால் அவங்க பொண்ணு பிகாம் முடிச்சிருக்காங்க. அவங்க வந்து சிக்ஸ்த்து தான் படிச்சிரு ஆறாவது தான் படிச்சிருக்காங்க. ட்ர வண்டி ஓட்டுவாப்புல, எல்லா வண்டியுமே ஓட்டுவாப்புல. இப்போதைக்கு லோக்கலுக்குள்ள வந்து டிராக்டர் ஓட்டிகிட்ருக்குறாப்புல. ஒரு ஆறாயிரரூபா தான் சம்பளம் வாங்குறாப்புல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு வந்து நான் உண்மையாகவே சொல்கிறேன், அந்த நே அந்த இடத்துல எதையுமே நான் யோசிக்கலை. ஜாதகத்தை பெரியம்மாவை சொல்லி பார்க்க சொன்னோம். ஜாதக பொருத்தம் கரெக்டாக இருந்துச்சு. உடனே வந்து ஒரு சில மாதங்கள்லாம் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் சரியில்லாமல் இருக்குது. அப்போ சீக்கிரமாகவே வந்து பெரியம்மா மட்டும் போய் பார்த்துட்டு வந்தாங்க. மாப்பிள்ளைய எங்கள் வீட்டில் போய் பார்த்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. நான் என்னோடய என்னோடய விஷயம் மனநிலை அவங்களுக்கு புரியும், அம்மாவோட அக்கா அவங்களுக்கு புரியும். ஸோ இவள் ஓகே, இவளுக்கு செட்டான பையன்தான் அப்படிங்கிற மாதிரியும் என்னோடய சின்ன சின்ன அம்மாவை பார்த்துக்கணுங்கிற கண்டிஷன்ஸ் அதெல்லாம் அவங்க சொன்னாங்க. அடுத்து கல்யாண காசு அப்போ கொடுத்துட்ருந்தாங்க இல்லையா, அது ஒரு வரும். அப்புறம் அது வந்து அம்மாவுக்கு ஒரு சின்ன சின்ன அடுத்தடுத்து ஏதாவது கடன் இருந்துச்சு அப்படின்னா அந்த வரக்கூடிய கல்யாண காசை அந்த கடனுக்கு கொடுக்கணும்னு கேட்டிருந்தேன். எந்த ஒரு விஷயமும் எனக்கு என்னென்ன அதே மாதிரி எனக்கு என்னோடய ஹஸ்பண்டுமே நீங்கள் எவ்வளோ நகை போடுறீங்க, என்ன சீர் செய்வீங்க, எதையுமே எங்கள் அவங்க ஃபேமிலியில் வந்து அவங்க அண்ணனும் சரி அண்ணியும் சரி மூணு பேருமே யாருமே எதுவுமே கேட்கல. பொண்ணு கொடுத்தா சரி எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணி மட்டும் வந்து என்னை பார்த்தாங்க. அதே மாதிரி எங்கள் பெரியம்மா மட்டும் போயிட்டு என்னோடய ஹஸ்பண்டை பார்த்தாங்க. அப்புறமா வந்து ஒரு ஒரு ரெண்டு வாரம் கூட இல்லை, உடனே வந்து சரி பொண்ணுக்கு ஏதோ பூ வச்சு கன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. பூ வைக்கிறப்ப கூட நான் அவரை பார்க்கல, அவங்க ஓரமாக அங்கிட்டு வந்து உட்காந்துருந்தாங்க. அப்புறம் எல்லோரும் வந்த உடனே என்னை பூ வைக்கிறதுக்காக வர சொல்லிட்டாங்க, வர சொன்னாங்க. அவங்க சார்பில் அந்த பூவெல்லாம் அவங்க வீட்டில் உள்ளவங்க வச்சு விட்டாங்க. பூ வச்ச பிறகு தான் வந்து டீ இதெல்லாம் கொடுக்கும்போது அந்த மாப்பிள்ளை இந்தா இருக்காருப்பா போய் கொடு அப்படின்னு சொல்லும்போது தான் உண்மையாகவே நான் அவரை போய் பார்த்தேன். எனக்கு பிடிச்சிருந்தது. அவர் அழகு அசிங்கம் அந்த மாதிரி எந்த விஷயமே இல்லை. எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அவரோட கேரக்டர் வைஸாக. அதே மாதிரி என்னையுமே அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி என்னோடய கேரக்டர் வைஸாக. அதுக்கிடையில இப்போ வரைக்கும் எங்களோட லைஃப் வந்து உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் போயிட்டிருக்கு. அதுக்கிடையில சின்ன சின்ன எல்லா ஃபேமிலிலேயும் இருக்கிற மாதிரி குட்டி குட்டி சண்டைகளும் சரி, குட்டி குட்டி மனஸ்தாபங்கள் அந்த மாதிரி இருந்தாலும் கூட எங்கள் லைஃப் நல்லாவே போயிட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய சின்ன சின்ன இந்த சமையலையும் பார்த்துக்கிட்டு நீங்கள் இது வரைக்கும் இதை கே பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்பவே நன்றி. இந்த மாதிரி நம்மளோட லைஃப் இன்னாருக்கு இன்னார் அப்படின்னு கடவுள் கொடுத்தது, நம்ம கடவுள் கொடுத்த லைஃப். என்ன கேட்ட உறவுகள் என்றைக்குமே வந்து நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட்டு. அந்த உறவுகளை என்றைக்குமே மிஸ் பண்ணாமல், அந்த உறவுகளை நம்ம இழந்துடாம, அதை வந்து நம்ம லைஃப் லாங் வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் அழகாகவும் நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஒரு சின்ன ஒரு தகவல். இது மாதிரி நம்ம லைஃப்பில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம அதெல்லாம் பெருசாக நினைக்காம உண்மையாகவே பாருங்களேன், அந்த கல்யாணம் பொண்ணு பார்க்க போன விஷயம், பொண்ணு பார்த்தது, அவங்கக்கிட்ட நம்ம பேசினது, கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம பேசினது, ஃபஸ்ட் டைம் நம்ம கல்யாணம் பண்ணி நம்ம புதுசாக அந்த வீட்டுக்குள்ளே வந்தது, அவங்க நம்மளை சின்ன சின்ன விஷயங்கள்ல கேர் பண்ணி பார்த்தது, அதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். எந்த ஒரு பெரிய சண்டையாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கும்போதும் அந்த ஒரு தருணங்களை நினச்சி பார்க்கும்போது மனசு உண்மையாகவே வந்து ஒரு ரிலாக்ஸாகவும் ஒரு ஒரு சின்ன ஹாப்பி மூமெண்ட்டாகவும் தான் தெரியும். திருப்பி வழிய போய் நம்ம அவங்கக்கிட்ட பேசலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். அந்த மாதிரி உங்களுக்கும் தோணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பொறுமையாக நான் பேசினதை கேட்ட அத்தனை பேருக்கும் ரொம்பவே நன்றி. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன நிறைய வீடியோஸ் உங்களுக்காக அடுத்தடுத்து நான் பெஸ்ட்டான வீடியோஸ் கொடுக்குறேன். Okay, thank you for friends.